சீமான் ஸ்டாலினை பார்த்து விட்டார், ஸ்டாலின் பெட்டி வாங்கி விட்டார், சீமான் ஸ்டாலின் பெட்டி வாங்கி விட்டார். அதே நாயே ஸ்டாலின் சீமான் பெட்டியை கொடுத்து விட்டார் என்று பேசலாம். பரதேசி நாயே, நீ இப்படியே பேசிக்கிட்டே இரு, நான் வந்து உட்கார்ந்துருவேன். அப்புறம் நீ என்ன பண்ணுவ? முன்னாடி உட்கார்ந்து கைதட்டிட்டு இருப்ப நாயே, முன்னாடி உட்கார்ந்து கைதட்டிட்டு இருப்ப. பைத்தியக்கார பைத்தியக்கார பயல, டே முட்டா பயல, முட்டா பயலுக்கு பிறந்த முட்டா பயல, டே நீ பிறந்தவன தாண்டா உங்க ஆத்தா உனக்கு பால் ஊட்டுறா. பிறக்கும் போது நீ இறக்கும் போது சாகும் போது சாகும் போது நாயே உனக்கு சங்குல பால் ஊத்துறான். புல்லையும் தண்ணீரையும் குடிச்சிட்டு பாலை கறக்குது, அது பசும்பால். இது தண்ணீரை குடிச்சிட்டு பாலை கறக்குது, இது பனம்பால். அது ஏன் கல்லுங்கிற? கல்லுன்னு சொல்றவன் கொஞ்சம் தள்ளி நில்லு, நான் சொல்றேன் அது பனம்பால், தென்னம்பால், ஈச்சம்பால், மூலிகை சாறு. அதுதான் இனி வருங்காலங்களில் அதற்கு பேரு. அதனால நாம் என்ன சொல்றோம்? பனை அதையே நினை, பெற்ற தாயென நினைத்து கட்டி அணை, அதுவே தாய் நிலத்தின் வளத்தை காக்க துணை. பனை மரங்கள் அடர்ந்திருந்த காட்டில் வளத்திற்கு ஒரு பஞ்சம் இல்லை. எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாத பதர்களிடத்திலே நீ அதிகாரத்தை கொடுத்துட்ட. ஒரு துணையையும் கட்டாத ஒரு தலைவன் வந்தான், பல அணைகளை கட்டி நீரை தேக்கி வச்சு போனான். இவன் ஒரு அணையையும் கட்டாதவன் பல துணைகளை கட்டி பிள்ளை குட்டியில பெற்று அத்தனைக்கும் பதவியை வச்சு விட்டு போனான்.